மிகச் சிறப்பாக ஆலய நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி 13ஆம் தேதி
கார்த்தி கார்த்தி சவுண்டு கொஞ்சம்
விழா துவக்கப்பட்டு மிகச் சிறப்பாக விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆலயத்தினுடைய 8வது திருநாள். அந்த 8வது திருநாளை முன்னிட்டு அம்மன் பவனியாக இந்த பகுதியில் உள்ள மக்களை எல்லாம் நேரடியாக சென்று சந்தித்து அந்த மக்களுக்கெல்லாம் அருளாசி செய்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இந்த பவனி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
அந்த கையை வச்சு இந்த சைடில் ஒரு ஃபோட்டோ எடு.
பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு அம்மன் ஊர்வலமாக சென்று மக்களை சந்தித்து அருளை கொடுத்து அவர்களை எல்லாம் வாழ்விப்பதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
நானே ஃபோட்டோ எடுத்தாரேன்.
இந்த ஆலயத்தில் பல்வேறுபட்ட வளர்ச்சி பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஊரை சார்ந்தவர்கள், இந்த பகுதியை சார்ந்தவர்கள் இந்த ஆலயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக தங்களது உழைப்புகளை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இறைவன் ஆலயங்கள் வளர வளர ஒவ்வொருவருடைய பொருளாதாரமும் வளர்ந்து கொண்டே இருக்கும். எனவே இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சி இந்த ஊருக்கும் அந்த வரிதாரர்களுக்கும் பங்குதாரர்களுக்கும் ஏனைய இந்த பகுதி மக்களுடைய வளர்ச்சியாக நாம் எல்லாம் அவர்களை நினைக்க வேண்டும். அதே போல இந்த ஆலயத்திற்கு பல்வேறுபட்ட காலத்தில் பல்வேறுபட்ட தலைவர்கள் பல்வேறுபட்டவர்கள் எல்லாம் இந்த பணியாற்றியிருப்பார்கள். அவர்களை எல்லாம் வாழ்த்தி இந்த ஆலயம் இன்னும் வளர வேண்டும். இந்த ஆலயம் பல்வேறுபட்ட நிகழ்வுகளை எல்லாம் எடுத்து இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலே தொண்டாற்ற வேண்டும் என்று எனது வாழ்த்துக்களை சொல்லி இந்து சமுதாயத்தினுடைய இந்த விழாக்களிலே கலந்து கொள்வதிலே நாம் எல்லாம் பெருமைப்படுகிறோம். இந்த ஆலய நிகழ்ச்சிகள் தான் நம்ம இந்துவாக, நம்ம இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இந்துக்களோடு நாம் வாழ்கிறோம் என்பதை எடுத்து காட்டுகின்ற நிகழ்ச்சியாக இருக்கிறது. எனவே இந்த ஆலய நிகழ்ச்சிகளெல்லாம் ஊர்தோறும் ஒவ்வொரு தெருதோறும் இந்த நிகழ்வு நடைபெற வேண்டும். எனவே இந்து ஆலயங்களில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளுக்கு எல்லோரும் கலந்து கொண்டு இந்த ஆலய விழாக்களை சிறப்படை செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்களை எல்லாம் கேட்டு இந்த இந்தியா உலகத்த நாடுகளுக்கெல்லாம் தலைமை தாங்குவதற்காக வேண்டும் என்ற பிரார்த்தனை சொல்லி எல்லோரும் நல்வாழ்வு வாழ வேண்டி பிரார்த்தனை செய்து என்னையும் இந்த நிகழ்ச்சியை கூட்டு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆலயத்தலைவர் ரமேஷ் அவர்களுக்கும் இந்த ஊர்வலத்தினுடைய கௌரவ தலைவராக தொழிலதிபர் பாபு அவர்களும் கௌரவ தலைவர் கோபிகிருஷ்ணன் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கந்தன் கண்ணன் பிரேட்சனுடைய பாலப்பள்ளத்தினுடைய தொழிலதிபர் எம். காளிப்பிள்ளை அவர்களையும் நான் வாழ்த்தி எல்லோரையும் பெயரை சொல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்கின்ற காரணத்தினால் இருக்கிறது, நேரம் ஆகிவிடும் என்கிற காரணத்தால் உங்களை எல்லாம் அனைவரையும் வாழ்த்தி என்னை இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு என்னை இந்த நிகழ்ச்சியை இந்த அம்மன் பவனியை துவக்கி வைப்பதற்கு வாய்ப்பு தந்தமைக்காக ஆலய நிர்வாகிகளுக்கும் பங்குதாரர்களுக்கும் ஒரு பொதுமக்களுக்கு நன்றிகளை சொல்லி எல்லோரும் நலம் பெற்று வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துரை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர்.